எந்த ஜீவராசி மேலே வண்டி ஏற்றினாலும் அந்த வண்டிக்கு எந்த சேதாரமும் கிடையாது. ஆனால் பன்றி மீது ஏற்றினா வண்டியை உடனே விற்றுருவாங்க. பன்றி பெருமாளுடைய அவதாரமாக பார்க்கப்படுகிறது, வராகியுடைய அவதாரம். பன்றியை பார்க்கறதே பெரிய அபூர்வம். பன்றியை பார்த்துட்டு இன்றைக்கும் நிறைய மக்கள் தெய்வமாக வணங்குவதும் உண்டு. பன்றி கறியை சாப்பிட்டீர்கள் என்றால் அடுத்த ஜென்மத்தில் அதற்குண்டான தண்டனைகளை கிடப்பதாக சொல்கிறாங்க. அதனால் நிறைய மக்கள் பன்றியை பார்த்தாலே அலர்ஜி ஆவாங்க. ஏன்னா அது அலர்ஜி மாதிரியே பல பேருக்கு தோணும். பன்றியை பார்த்தாலே பாதி பேர் கொலை நடுங்குவான். ஆனால் பன்றியை பார்த்துட்டு போய் பல காரியங்கள் வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு உண்டா. பன்றி யார் வீட்டில் வளர்க்குறாங்களோ அந்த வீடுகளில் பார்த்தீங்கன்னா சொத்துக்கு பஞ்சமே இருக்காதான். எப்படியாப்பட்ட சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் பன்றி ஒரு வகையான யோகன்றாங்க. நிறைய இடங்கள் விற்காத இடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே பன்றியை மேய்ச்சோம்னா